ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹ ஓம். ஓம். கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராக்ஷரம் ஆருஹ்ய கவிதாசாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். கோஷ்பதீகிருதவாராசிம் மஷகீகிருதராட்சசம் ராமாயண மகாமாலா ரத்னம் வந்தே அனிலாத்மஜம். அஞ்சனாநந்தனம் வீரம் ஜானகி சோகநாசனம் கபீஷம் அக்ஷஹந்தாரம் வந்தே லங்காபயங்கரம். ஸ்ரீமத் ராமாயணத்தில் பிரதம சர்க்கம், பிரதம காண்டம், அதில் சம்க்ஷிப்த ராமாயணம் பார்த்துட்டு இருக்கோம். இதில் இப்போ அஞ்சாவது ஸ்லோகம் நம்ம பார்க்கலாம். ஏதத் இச்சாம்யஹம் ஸ்ரோதும் பரம் கௌதூஹலம் இமே மகர்ஷே த்வாம் சமர்த்தோசி ஞாதும் மே விவிதம் நரஹ. வால்மீகி ராமாயணத்தில் ஃபஸ்ட்டு அவர் வால்மீகி மகரிஷி நாரதரை பார்த்து கேட்கிறார். தபஸ்வாத்தியாய நிரதம் தபஸ்வி வாக்விதாம்பரம் நாரதம் பரிபப்ரச்ச வால்மீகி முனிபுங்கவம். அதில் நாரதர் கிட்ட வால்மீகி மகரிஷி கேட்டதுக்கு இப்போ என்ன கேட்குறார் அப்படின்றதுக்கு 16 குணங்கள் சம்பன்னமனாக இருக்கக்கூடிய அந்த ராம் அவர் யார், யாருனா இருக்கிறாங்களான்னு. ஏன்னா ராமர்ன்ற பேர் அவர் சொல்லல. இப்போ அதை தான் கன்க்ளூஷனில் அவர் கேட்குறார். 16 குணங்களோடு சொல்லிட்டு சொல்கிறார். ஏதத் இச்சாம் யகம் ஸ்ரோத்தும் பரம் கௌதூகலம் இமே மகர்ஷித்வம் சமர்த்தோசி ஞாத்தும் விவிதம் நரஹ. ஸ்லோகம் எடுத்துக்கோங்க. ஏதத் அகம் இச்சாமி. அகம் கிம் இச்சாமி? ஸ்ரோத்தும் இச்சாமி. கிம் ஸ்ரோத்தும் இச்சாமி? யாருன்னா அது மாதிரி இருக்காளா? ஹே மகர்ஷேஹ அகம் ஏதத் இச்சாமி ஹிமே பரமம் கௌதூகலம் அஸ்தி அப்படின்னு நீங்கள் சப்ளை பண்ணிக்கணும். அப்போதான் அந்த சென்டென்ஸ் பூர்த்தி ஆகும். துவம் ச ஏவம் விதிஹி நரக ஞாத்தும் சமர்த்தம் அசி. அதுதான் இதோடைய இது. ஏதத் ஏதத் சப்தம் இருக்கு பாருங்க. அகம் இச்சாமி. இப்போ ஹே மகர்ஷி நாரதஹ, நாரதரை பார்த்து வால்மீகி மகரிஷி கேட்கிறார்.
அகம் இச்சாமி, அகம் ஞாதும் இச்சாமி. கிம் ஞாதும் இச்சாமி? மகதி உத்காட்ட வித்யதே துவம் ச மம விஜ்ஞாயிதும் தத் குணசம்பன்னஹ தத் புருஷஹ தம், அப்படியாப்பட்ட அந்த புருஷனை ஞாத்தும் சர்வதா சமர்த்தம் அசி, அப்படி இருக்கின்றாரா? எப்படிப்பட்டவர்? சம்பிரதாயம் லோகத்தில் குணவானாக இருக்க வேண்டும், வீரியவானாக இருக்க வேண்டும், தர்மஜனாக இருக்க வேண்டும், கிருதஜனாக இருக்க வேண்டும், சத்தியவாக்கியனாக இருக்க வேண்டும், திருடவிரதனாக இருக்க வேண்டும், சாரித்திரியத்திலேயே யுக்தனாக இருக்க வேண்டும், சர்வபூதேஷு ஹிதனாக இருக்க வேண்டும், வித்வானாக இருக்க வேண்டும், பிரியதர்ஷனாக இருக்க வேண்டும் அப்படின்லாம் கேட்டேனே, அப்படி யாருன்னா இருக்காளா அப்படின்னு கேட்குறார். பகவான் அனசூயகனாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கின்றவர்களை நான் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றது தான் இந்த ஸ்லோகத்துடைய இது. ஏதத் இச்சாம் அகம் ஸ்தோத்தும் பரம் குதூகலம் இமே மகர்ஷி துவம் சமர்த்தோஷி ஞாத்தும் விவிதம் நரஹ. அவன் நரனாக இருக்க வேண்டும், அமானுஷ சக்தியோடு இருக்கக்கூடாது, நரனாக இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். இதற்கு அவர் பதில் சொல்லணும் இப்போ. ஸோ அதுதான் அடுத்த ஸ்லோகம் பாருங்க, ஆறாவது ஸ்லோகம். ஸ்ரூயதாம் ஸ்ருத்வா சைதத் த்ரிலோகஜ்ஞ வால்மீகி நாரதோ வச்சஹ ஸ்ரூயதாமிதி சான்மந்திர பிரகிருஷ்டே வாக்கியமப்ரவீத். ஸ்ரூயதாம், முதல்ல பதத்தை சொல்லிடலாம். ஸ்ருத்வா ச ஏதத் த்ரிலோகஞः வால்மீகி நாரதः வச்சः ஸ்ரூயதாம் இதி ச ஆ மந்திரஹ. அது சாமந்திரஹன்னு அப்படி ஆயிருக்கு. ஆ மந்திரஹ பிரஹிருஷ்டஹ வாக்கியம் அப்ரவீத். ஸ்ருத்வா அவ்யயம், ஸ்ருத்வா. அடுத்தது கஹ அப்ரவீத்? நாரதம் அப்ரவீத். கிம் அப்ரவீத்? அகம் ஸ்ரோதும் இச்சாமி அப்படின்னு வால்மீகி கேட்டார்ல, அந்த இதுவை அவர் நினைச்சு சொல்றார். திரைலோக்கியக, த்ரிலோக்ஞாக அப்படின்னா திரைலோக்கியகன்னு வருது. ஃபர்ஸ்ட் இதுக்கு இது சொல்லலாம். ஸ்ருத்வா ஏதத், இப்படியாக கேட்ட வால்மீகியின் வச்சனத்தை, வால்மீகியின் வச்சனத்தை கேட்டு நாரதர் ஸ்ருத்வா கேட்டு பிரகிருஷ்டோபி அப்படி அப்படின்னு ஒரு மூச்சு இறக்கிறார். கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, திரிலோக்ஞ இருக்கின்றார். எப்படியாப்பட்டவர் இருக்கின்றார்? திரைலோக்கியஜ தேவர்ஷி நாரத. இந்த நாரதருக்கு அடைமொழி ப்ரிஃபிக்ஸாக அது சொல்கிறாங்க. திரைலோக்ஞ, ஞஹனா டு நோ. திரைலோக்ஞ அப்படின்னா மூன்று லோகத்திலும், ஏன்னா அவர் திரிலோக சஞ்சாரி அப்படின்னு பேர். மூன்று லோகத்திலும் என்னென்ன நடக்கிறதுன்னு அவர் பார்த்துட்டே இருப்பார். அவருக்கு பர்மிஷன் இருக்குது எல்லா லோகத்திலையும் போய் பார்க்கறதுக்கு. அதனால திரைலோக்ஞ எப்படியாப்பட்டவர்? தேவரிஷி, தேவானாம் ரிஷிகி தேவரிஷி, தேவர்களில் சிறந்தவர் நாரதர். வால்மீகி தாதிருஷம் குண விசிஷ்டக, நாரதர் வால்மீகி கேட்ட அந்த 16 குணங்களோடு கூடிய விசிஷ்ட புருஷஸ்ய ஜிக்ஞாசா விஷயகம் பூர்வோக்தம். எப்படி கோன்வஸ்மின்லேருந்து அந்த ரெண்டாவது ஸ்லோகத்துலேருந்து நாலாவது ஸ்லோகம் வரைக்கும் கேட்டதை அவர் அப்படியே கண்டென்ஸ் பண்ணிக்கிறார். யார் சிறந்தவர்கள்? தர்மஜனாக இருக்கின்றான், குணவானாக இருக்கின்றான், கிருதஜனாக இருக்கின்றான், சத்தியவாக்கியனோடு இருக்கின்றான், சாரித்திரத்தில் கோயுக்தனாக இருக்கின்றான், சர்வபூதங்களிலும் ஹிதனாக இருக்கின்றான், வித்வானாக இருக்கின்றான், சமர்த்தஜனாக இருக்கின்றான், ஆத்மவானாக இருக்கின்றான், ஜிதக்ரோதனாக இருக்கின்றான், தியுதிமானாக இருக்கின்றான், அனசூயனாக இருக்கின்றான், தேவர்களும் பார்த்து பயப்படக்கூடிய ஒரு பர்சனாலிட்டியாக இருக்கிறாரு. அப்படியாப்பட்டவரை நாங்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி தெரிந்து கொள்ள வேண்டும்னு வால்மீகி கேட்டதை அப்படியே அதை நீங்கள் அப்படியே கண்டென்ஸ் பண்ணி அதில் எடுத்துக்கணும். பூர்வோக்த வச்சனம் ஸ்ரூயதாம் இதி சம்பந்த பிரசன், அதனால் அவர் கேட்குறார். இதில் கிராமட்டிக்கலி பார்த்தீங்கன்னா சைத்தத்துன்னு இருக்கா, ச ஏதத்து விருத்தி சந்தி இருக்காங்க. திரைலோக்ஞ வால்மீகின்னு இருக்கு பாருங்க, திரைலோக்ஞ ப்ளஸ் வால்மீகி, அது சேர்த்து சொல்லும்போது ஞஹ ப்ளஸ் வா சேரும்போது விசர்க சந்தி வரும். வரும்போது திரைலோக்ஞ திரைலோக்ஞோ வால்மீகின்னு வந்துடுது. நாரதோ வச்சனஹ, நாரதஹ வச்சனஹ, அதுவும் விசர்க சந்தி, நாரதோ வச்சன அப்படின்னு வந்துடுது. பிரகிருஷ்டோ வாக்கியம், அதுவும் விசர்க சந்தி. பிரகிருஷ்டஹ வாக்கியம் ரெண்டு பதம், ஆனால் சேர்த்து சொல்லும்போது விசர்க்கம் அந்த இடத்துல என்ன ஆயிடுது, மாறி போய் பிரகிருஷ்டோ வச்சனம்னு வாக்கியம்னு மாறி போயிடுது. ச மந்திரஹ, ச ப்ளஸ் ஆ மந்திரஹ, அது தீர்க்க சந்தி. ஆனால் அந்த ஆ அப்படின்றத இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காங்க, சா மந்திரஹ அப்படின்னு மாறி போயிருக்கு. ச ப்ளஸ் ஆ மந்திரஹ, ஆனால் சேர்த்து சொல்லும்போது சா மந்திரஹன்னு தீர்க்க சந்தி ஆயிடுது. வால்மீகி நாரத, வால்மீகி நாரதஹ, விசர்க சந்தி அங்கேயும் வரும். ஸ்ருத்வா, ஸ்ரூ ப்ளஸ் உக்த்வா தான் ஸ்ருத்வா. ஆமந்திரஹ, ஆ ப்ளஸ் மந்திர ப்ளஸ் ஞப் சேர்ந்து வரும்போது அதுக்கு ஆமந்திரகன்னு வருது. ஓகேங்களா? சமாசாவில் போய் பார்த்தீங்கன்னா த்ரிலோக்ஞகனா த்ரீலோகானாம், த்ரிலோகம் ஜானாதி இதி த்ரைலோக்ஞஹ, த்ரயாணாம் லோகானாம் சமாஹார, சமாஹாரத்வந்த சமாசான்னு சொல்லுவாங்க இதுக்கு. அதாவது ரெண்டு பொருளை வச்சு ச இருக்கணும், அவரும் இவரும் சேர்ந்து சொல்லும்போது அவன் இவன் அப்படின்றோம். அதே போல திரைலோக்கிய ஜானாதி, மூன்று லோகங்களையும் தெரிந்தவர் திரிலோக ஜானாதி. திரயாணாம் லோகானாம் சமாஹாரக, லோகானாம் சமாஹாரக, அப்படி இருப்பவர் யாரு? திரைலோக்ஞ. அதில் ந நிப் வந்திருக்கிறதுனால அது திரைலோக்கியா திரைலோக்ஞக அப்படின்னு மாறி போயிருக்கு அப்படின்றது இது. அடுத்த ஸ்லோகம் பாருங்க. அதே மாதிரி இப்போ இதுக்கு இவர் பதில் சொல்லணும். அப்போ நாரதருடைய அந்த வச்சனம் இப்போதான் ஸ்டார்ட் ஆகுது, பதிலே இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. பகவோ துர்லபாச்சைவ ஏ த்வயா கீர்த்திதா குணா முனே வக்ஷ்யாம்யஹம் புத்வா த்ரையுக்தம் ஸ்ரூயதாம் நரஹ. பகவஹ துர்லபாश्च ஏவ ये त्वया कीर्तिता குணா ஹே முனே வக்ஷ்யாமி அகம் வக்ஷ்யாமி புத்வா தை யுக்த ஸ்ரூயதாம் நரஹ. நீ சொன்ன அத்தனை பேரும் நீ கேட்டியப்பா 16 கலைகளோடு கூடிய புருஷன்னு, அந்த 16 குணசம்பன்னனாக இருக்கக்கூடியவன் இருக்கின்றான், நரனாக இருக்கின்றான். நராணாம் உத்தமாம் நரக அப்படின்னு இருக்கார். யார் அவர் அப்படின்னா கிம் கிருத்வா வக்ஷாமி புத்வா புத்தியா, நல்லா புத்தியில நன்னா கேட்குற மாதிரி கேட்டியே அப்படி இருக்கின்றார். துவயா கிம் கிரியாம், எதை நீ கேட்கணும்னு நினைச்சு கேட்டியோ, எதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டியோ அவர் இருக்கின்றார் அப்பா. கஸ்ரூயதாம் நரஸ்ரூயதாம், அவர் நரனாக இருக்கின்றார் அப்படின்றார். ஓகேங்களா? ஹே முனி, வால்மீகி இவர் நாரதர் பாருங்கோ, தான் ஸ்டூடெண்ட் தானே, ஆனாலும் பாருங்கோ அந்த வினயத்துக்கு வித்யாவுக்கு மரியாதை கொடுத்து சொல்றார். ஹே முனி, சம்போதன பிரதமால ஹே முனி மகரிஷி வால்மீகி, துவயா உன்னால், பவதா உன்னால், ஏ பகவஹ இப்படி அநேக குணங்களை எல்லாம் கேட்டேயே, துர்லபா ரொம்ப துர்லபமான ஒரு விஷயத்தை கேட்டேயே, துக்கேன லப்தும் யோக்கியதா குணசம்பன்னக அனாயாசமான அந்த குணங்களை உடையவன் என்று கேட்டாயே. கீர்த்திதாகா அப்படின்னு இருக்கு பாருங்க, அதுக்கு என்னன்னா கதிதாகா, கதிதாகனா கேட்டாயே அப்படின்னு அர்த்தம். தைர் யுக்தக உக்த குணகி, நீ சொன்ன அத்தனை குணங்களோடு சேர்ந்தவன் இருக்கின்றார். எங்க இருக்கின்றார்? நரனாக இருக்கின்றார், மனுஷனாக இருக்கின்றார். ஸ்ரூயதாம் நீயும் கேளப்பா, அகம் வக்ஷ்யாமி நான் சொல்கின்றேன், புத்வா புத்வா அப்படின்னா அவகத்திய, நான் நீ எப்படி கேட்டையோ அதே போல் சொல்கின்றேன், வக்ஷ்யாமி கதைஷ்யாமி சொல்லுகின்றேன் கேள் அப்படின்றார். இதோடைய பாவார்த்தம் என்னன்னா, ஏ மகர்ஷி நாரத, நாரதர் வந்து வால்மீகியை பார்த்து சொல்றார், ஹே மகர்ஷி வால்மீகி பிரதிதஹ உக்தவான், ஹே வால்மீகி பவதா ஏ துர்லபா குணா ஸ்மரந்திதாः ये च अस्मारिताः तैः சம்பன்னம் நரம் அகம் துவயா ஸ்ரூயதாம், அகம் நான் சொல்கின்றேன் அப்படின்றார். இதில் சம்ஸ்கிருதத்தில் இருக்கிற for the care of Sanskrit students, பகவோ துர்லபாகா இருக்கு பாருங்க, பகவஹ துர்லபக விசர்க சந்தி, அது பகவோ துர்லபான்னு ஆயிடுது. அடுத்தது ஏன்னா விசர்க்கம் போயிடுத்து, மேலே ரேபாவாயிடுது. துர்லபாச்சைவ, துர்லபாக ப்ளஸ் சைவ விசர்க சந்தி, துர்லபாச்சைவ. அதே போல் சைவ ச ஏதத் தத்யுக்தம் தைஹி யுக்தஹ தைர்யுக்தஹன்னு வந்திருக்கு விசர்க சந்தி. வக்ஷ்யாம் அகம், வக்ஷ்யாமி ப்ளஸ் அகம் வக்ஷ்யாம்யகம் என் சந்தி, அதுக்கு பேர் யாந்தாவாந்தா சந்தின்னு சொல்லுவாங்க, என் சந்தி. கீர்த்திதா குணாக, கீர்த்திதாக குணாக, கீர்த்திதா குணாக விசர்க சந்தி. ஓகேங்களா? அதே போல் புத்வா அப்படின்னு இருப்பாங்க, புத்வா அப்படின்னு இருக்குல்ல, புத் ப்ளஸ் இக்த்வா, இக்த்வா அப்படின்ற இது கிருதந்தம், அது சேரும்போது புக்த்வா. இதே மாதிரி இன்னொன்று இருக்கு, யுக்தகன்னு இருக்கு. யுஞ்சு பிளஸ் த்வா, இக்த்வா, இக் பிளஸ் த்வா, இக் பிளஸ் இத், அது இதுவாக இருக்கு. இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். பகவோ துர்லபாச்சைவ, பகவஹ நிறைய பேர் இருக்கா, துர்லபாச்சைவ அப்படி துர்லபமாக இருந்தாலும் ஏத்வயா அதில் கீர்த்திதா குணாக கீர்த்தி நிறைந்த அந்த குணத்தை உடைய ஒருத்தர் இருக்கின்றார். முனே வக்ஷ்யாம்யகம், ஏ முனி, நான் அகம் வக்ஷ்யாமி புத்யா தைர்யுக்த ஸ்ரூயதாம் நரக. இப்போ இது வரைக்கும் என்ன நடந்திருக்குன்னா, நாரதரை கிட்ட வால்மீகி மகரிஷி கேட்டார், யார் தபஸிலும் சுவாத்தியாயத்திலும் நிறைந்தவர் ஆக இருக்கின்றாரோ அவரிடம் வால்மீகி முனி வந்து கேட்டார். என்ன கேட்டார்? 16 குண சம்பன்னங்கள் யார் உடையவன் என்று கேட்டார். அதை நான் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏதத் இச்சாம் அகம் ஸ்ரோத்தும், எப்படி காதால கேட்கணும். ஸ்ரோத்ரியஸ்ய சாகாமகதஸ்ய அப்படின்னு வேதமே சொல்றது. ஸோ ஸ்ரோத்தும் இச்சாமி, நான் கேட்கணும் அப்படின்னு நினைச்சேன் அப்படின்னார். உடனே பகவான் நாரதரும் என்ன பண்றார், நான் சொல்றேன்ப்பா அப்படின்றார். ஸ்ருத்வா சைத திரைலோக்கியம் வால்மீகி நரதம் வச்ச, வால்மீகி கேட்டதை கேட்டு பதிலுரைத்தார். ஸ்ருயதாம் இதி ச ஆமந்திரக பிரகிருஷ்டோ வாக்கியம், ரொம்ப அப்படி ஒரு மூச்சு வாங்கிட்டு அப்படின்னு கேட்டுன்ட்டு பகவோ துர்லபாச்சைவ, பெரிய நிறைய பேர் இருக்கா, அதுல இந்த மாதிரி குணசம்பன்னங்கள்லாம் இருக்கிறாப்பா, இல்லாம இல்லை இருக்கிறா. முனே அகம் பக்ஷ்யாமி, நான் உனக்கு சொல்கின்றேன் அப்படின்னு சொல்லி சொல்ல போறார். யார் அப்படி சொல்ல போறார், என்னத்தை சொல்ல போறார் அப்படின்றது தான் இனிமே வர ஸ்லோகங்கள். அதை நம்ம அடுத்த இதுல பார்க்கலாம். ஓம் சாந்தி சாந்தி. சாந்தி.